ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா, ராதாபுரம் தான். ராதாபுரத்தில் மிக அருகாமையில் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குங்க. ரோடு, பஸ் ரோடு, ஹைவே, மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ரெண்டாவது நிலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேட் ஹைவேலிருந்து ரெண்டாவது நிலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை விட பின்பகுதியிலையும் பாருங்கள், வண்டி போகிறது தெரியும். க்ளோஸ்அப்பில் காணிக்க பாருங்கள், ஒரு வண்டி போகுது. அதுவும் பஸ் ரோடு தான் பின்னால். அது வந்து ஸ்டேட் ஹைவே இல்லை, அது காவல் கிணறை பார்த்து போகக்கூடிய ஒரு ரோடு. காவல் கிணறு ஜலக்கு ஜங்ஷனை பார்த்து மெயின் ரோடு. நம்முடைய லேண்டோட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இது நம்ம பாதைங்க, காற்றாடி பாதை தான். காற்றாடி பாதை உங்களுக்கு தெரியும், குறையாமல் 30 அடிக்கு மேல் இருக்கும். அந்த லீஃபை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பாதையாக இருக்கும். சிலர் கேட்காங்க, காற்றாடி பாதை நமக்கு அனுமதி உண்டான்னு. காற்றாடி பாதை நமக்கு அனுமதி உண்டு, அது பொது பாதை ஆகிரும். இந்த தோப்பு ஃப்ரண்டில் தெரியும் பார்த்தீங்களா, இதான் நம்முடைய பின் சைடு. இந்த தோப்போட அடுத்த பேக்கில் தான் உங்களுக்கு ரோடு. ரோட்டிலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு தோப்பு இருக்குது. தோப்போட அடுத்த நிலம்தான் நமக்கு. இப்போ நான் நிற்க இடத்துல இருந்து பாருங்கள், பேக் வந்து எவ்வளவு நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் நமக்கு உண்டு. 3 ஏக்கர், 3.5 ஏக்கர். 3.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 1.75 ஏக்கர் ஒரு டாக்குமெண்ட்டு, 1.75 ஒரு ஏக்கர் ஒரு டாக்குமெண்ட்டு. ஸோ ரெண்டும் சேர்த்து கொடுக்காங்க. மொத்தத்தில் 3.5 ஏக்கர். கையெழுத்து அப்படிங்கும்போது ரெண்டு கையெழுத்து அதில் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டுமே தனித்தனி பட்டா, ரெண்டுமே. பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் பிரித்து கொடுப்பாங்க. பிரித்து கொடுத்தா விலையில் இறங்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால அதை வந்து கொடுக்கும்போது ஒரு நிலத்தை ஒன்றா கொடுக்க தான் பார்ப்பாங்க, 3.5 ஏக்கரும். ஸோ இல்லை எனக்கு வந்து இதில் வந்து நேர்பாதி 1.75 வேணும் அப்படின்னா நம்ம இது பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து ரோடாகும் சரிங்களா. நேரே வந்து மறுபக்கம் ரோடு, ரோட்டுக்கு அடுத்த ரோட்டோடு சேர்ந்து தோப்பு, தோப்புக்கு அடுத்த பின்னால் நமக்கு இந்த இடம் இருக்குங்க. ராதாபுரத்துலேருந்து பார்க்கும்போது 4 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலை வள்ளியூரை பார்த்து வரும்போது இருக்குது. வள்ளியூருக்கு போகணுன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் ஆயிரும் இங்கேருந்து. இதுவே நமது கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலை காவல் கிணறு ஜங்ஷனுக்கு 12 கிலோமீட்டர் இங்கிருந்து ஆகுது. நல்ல செம்மண் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 300 அடி வரை நமக்கு இந்த பாதை ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு கிடக்கும். ரோடுனா மண் ரோடு ஃப்ரண்டேஜ். ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம ரோட்டுக்கு வர போகிறோம். நல்ல மண். பிரித்து தரதா இருந்தால் சொன்னோம்ல கொஞ்சம் விலை இதாகும். ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 17,000 ரூபா கேட்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். நல்ல அருமையான இடம் பார்த்தீங்களா, ஸ்டேட் ஹைவே வந்துட்டு. Okay, thank you.